நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுகள், பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய்கள், அதுக்கப்புறம் நாம் செய்யக்கூடிய பணிகள், இதன் வாயிலாக தான் வந்துட்டு அந்த மூட்டு வலி வந்துட்டு வருது. ஒவ்வொரு மூட்டும் வந்துட்டு இன்னொரு மூட்டோட இணைஞ்சு தான் வந்துட்டு உடம்பு வந்து இருக்குது. இந்த மாதிரி இணைஞ்சிருக்கக்கூடிய மூட்டில் வந்துட்டு ஏற்படக்கூடிய வறட்சி தன்மை, அங்கே இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வந்துட்டு கொழகொழப்பு தன்மை வந்து அங்கே வந்து குறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி கொழகொழப்பு தன்மை குறைஞ்சி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு மூட்டும் இன்னொரு மூட்டும் வந்துட்டு உரச ஆரம்பிக்குது. அப்போ மேலும் வந்து வலி வந்து அதிகமாகுது. அப்புறம் கால் வந்துட்டு வளைய ஆரம்பிக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு வலி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் பாரம்பரிய மருத்துவம் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கும் மூட்டு வலி. இந்த மூட்டு வலி வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் வந்து எப்படி வந்து தடுத்துக்கலாம், அதே போல் வந்துருச்சுன்னாக்கும் எளிய முறையில் வந்து வீட்டில் வந்து எதை பயன்படுத்தி வந்துட்டு அந்த வலியை குறைக்கலாம். இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு அதிகமாகும்போது அதற்கு வந்துட்டு நம்முடைய போகர் மூலிகை வைத்தியசாலையில் வந்து எப்படிப்பட்ட மருத்துவத்தை அளிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியிலே காண்கு காணவிருக்கிறோம். அதற்கு முன்னாடி வந்து நம்முடைய பாரம்பரிய மருத்துவம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து போ கா போட விடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்துட்டு உங்களுக்கு வந்து வரும். அதன் வாயிலாக நீங்கள் உடல் நலம் பேணி காக்குவது காப்பதற்காக நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வாங்க பதிவுக்கு போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி அப்படிங்கிறது வந்துட்டு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுகள், பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய்கள், அதுக்கப்புறம் நாம் செய்யக்கூடிய பணிகள், இதன் வாயிலாக தான் வந்துட்டு அந்த மூட்டு வலி வந்துட்டு வருது. இப்போ அந்த மூட்டில் வந்துட்டு ஒவ்வொரு மூட்டும் வந்துட்டு இன்னொரு மூட்டோட இணைஞ்சு தான் வந்துட்டு உடம்பு வந்து இருக்குது. இந்த மாதிரி இணைஞ்சிருக்கக்கூடிய மூட்டில் வந்துட்டு ஏற்படக்கூடிய வறட்சி தன்மை, அங்கே இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வந்துட்டு கொழகொழப்பு தன்மை வந்து அங்கே வந்து குறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி கொழகொழப்பு தன்மை குறைஞ்சி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு மூட்டும் இன்னொரு மூட்டும் வந்துட்டு உரச ஆரம்பிக்குது நாம் நடக்கக்கூடிய நேரங்களில். அந்த மாதிரி உரசும்போது அங்கே வந்துட்டு வலி வந்து உண்டாகுது. இந்த வலியை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதுதான் வந்து அடுத்த அது தீவிரத்தன்மை அடையுது. அப்போ மேலும் வந்து வலி வந்து அதிகமாகுது. அப்புறம் கால் வந்துட்டு வளைய ஆரம்பிக்குது.
இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு வலி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் வந்து அதற்காக வந்து பிரண்டை அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வந்துட்டு நீங்கள் துவையலாக வந்துட்டு செய்து அதை வந்துட்டு தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த மூட்டு வலி அப்படிங்கிறது வந்துட்டு வராமல் வந்துட்டு தடுக்க முடியும். அதே நேரத்தில் வந்துட்டு இந்த மூட்டு வலி மிக அதிகமாகி கால் வளையக்கூடிய நிலைக்கு போய் அதே வேளையில் வந்துட்டு மூட்டில் நீர் கோர்க்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலையில் வந்துட்டு அதற்காக வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுக்கிறது வந்து நிரந்தர தீர்வாக அமையும். அதற்கு வந்து நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் வந்துட்டு இயற்கையான சூழலில் வந்து போகர் மூலிகை வைத்தியசாலை அங்கே வந்து பாரம்பரிய உணவுகள் மூலியமாகவும் பாரம்பரிய சிகிச்சை மூலிகை சிகிச்சைகள் அளிப்பதன் மூலியமாகவும் பாரம்பரிய மருத்துவத்தை வழங்குவது மூலியமாகவும் அனைத்து நோய்களுக்குமே வந்துட்டு தீர்வை வந்து அளித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த தே இந்த மூட்டு வலி அப்படிங்கிறதுக்கும் வந்து இங்கே சிறப்பான மருந்துகள் தயாரித்து அதை கொடுக்கிறோம். அதே போல் வந்து ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மருத்துவம் அளிக்கிறோம். இந்த மாதிரி வந்து மருத்துவத்தை வந்து தொடர்ந்து வந்துட்டு எடுத்துக்கிட்டு அதே போல் இரண்டு அதிகபட்சமாக மூன்று மாதங்கள் வரை உள்மருந்து எடுத்துக்கொள்ளும்போது அந்த மூட்டு வலி அப்படின்ற ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் வந்துட்டு முழுமையாக வந்துட்டு விடுதலை அடைஞ்சிடலாம். அதற்கு வந்து உணவு முறையையும் சமையல் எண்ணெய் முறையையும் வந்துட்டு மாற்றி நாம் பயன்படுத்தும் போது அது மிகுந்த ஒரு பலனை வந்து நமக்கு அளிக்கும். எனவே வந்துட்டு சமையல் எண்ணெயில் வந்து முக்கியத்துவம் வந்துட்டு கொடுக்கணும். அதை வந்துட்டு பாரம்பரிய முறையிலான சமையல் எண்ணெய்கள் வந்துட்டு வழக்கமாகவே வந்து ஒரு மூன்று எண்ணெய்கள் தான் இருக்குது. அதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதன் பிறகு வந்து கடலை எண்ணெய். இந்த மூன்று எண்ணெயில் வந்து ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து பயன்படுத்தி மேலும் வந்து வலிகள் வராமல் வந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இது போன்று மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்து பாரம்பரிய மருத்துவம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.